ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். குருவாரம் குரு சிந்தனை. ஆனந்தாசிரமத்தின் குருவான பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்கள், பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்கள், பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் ஆசியுடன் இந்த வார பதிவினை கேட்டு மகிழ்வோம். பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்களுடைய தெய்வீக அன்னையுடன் பாகம் 1, with the divine mother volume 1 என்ற நூலிலிருந்து சில பதிவுகளை கேட்டு மகிழ்வோம். புத்தகம் பற்றிய சிறிய முன்னுரை. ஆசிரமத்தில் பக்தர்கள் தங்கி இருக்கையில் அவர்களோடு பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்கள் நிகழ்த்திய உரையாடல்களின் திரட்டுகளை தெய்வீக அன்னையுடன் என்ற தலைப்பில் 3 பாகங்களாக உள்ளன. நமது அன்றாட வாழ்க்கையில் எவ்வாறு முழுமையான பக்தி மற்றும் அர்ப்பணிப்பினுள் ஆழ்ந்து வேரூன்றி இருக்க முடியும் என்பது பற்றி பூஜ்ய மாதாஜி வெளிப்படையாகவும் தெளிவாகவும் அளித்த செய்திகளை வாசகர்கள் இந்த பக்கங்களில் காணலாம். இப்போது புத்தகத்தின் உள்ளே செல்வோம். ஒரு பக்தர் மாதாஜியின் அருகில் வந்து ஒரு மூடிய உரையை மாதாஜியின் பாதங்களில் வைத்தார். அது அநேகமாக அவருடைய அன்பு காணிக்கையாக இருக்கலாம். அவர் போன பிறகு மாதாஜி குறிப்பிட்டுள்ளார், பல்வேறு வகையான நன்கொடையாளர்கள் உள்ளனர். வெளிப்பகட்டுக்காக இல்லாமல் காணிக்கை அளிப்பவர்கள் உள்ளனர். சிலர் ஒரு 5 ரூபாய் நோட்டு மட்டுமே கொடுத்தாலும் அதை அனைவரும் கவனிக்கும்படியாக பப்பாவின் நாற்காலி அருகில் வந்து அவர் காலடியில் அதை சமர்ப்பிப்பார்கள். அமைதியாக வந்து நூற்றுக்கணக்கான தொகையை யாருடைய கவனத்திற்கும் வராத வண்ணம் அமைதியாக விட்டுவிட்டு செல்பவர்களும் உள்ளனர். இவையெல்லாம் குணங்களின் விளையாட்டால் தான் நிகழ்கின்றன. நம்முள் தமோகுணம் அல்லது ரஜோகுணம் அதிகமாக தலையெடுத்தால் மக்கள் நம்மை கவனித்து நம்மை பாராட்டும் வண்ணம் பெயர் மற்றும் புகழுக்காக நாம் காரியங்களை செய்கிறோம். நம்மில் சத்வகுணம் அதிகமாக இருந்தால் நாம் பகட்டுக்காக எதையும் செய்ய மாட்டோம். உண்மையில் பெயர் மற்றும் புகழை பற்றி நாம் சிறிதும் சட்டை செய்ய மாட்டோம். பெரும்பாலும் ரஜோகுணமோ அல்லது தமோ குணமோ நம்மில் அதிகரித்து நம்மை உடம்பு பற்றிய உணர்வில் கட்டி போட்டு விடுகிறது. இதனால் சத்வகுணம் வலுவற்றது என்று பொருள் அல்ல, அது சக்தி வாய்ந்ததுதான். ஆனால் இரண்டு சம அளவு வலிமை வாய்ந்த ரஜஸ் மற்றும் தமஸ் எனப்படும் சக்திகளுக்கு எதிராக ஒன்று நிற்க வேண்டியிருக்கிறது. மேலும் சத்வகுணம் குருவின் உதவியோடு மட்டும்தான் மேலே ஏற முடியும். எல்லா குணங்களும் ஒரே இறை சக்தியால் படைக்கப்பட்டனவே என்பதை சத்வகுணம் புரிந்து கொள்கிறது. எனவே அது மற்ற இரண்டையும் தம் ஆட்டத்தை ஆட அனுமதிக்கிறது. ஒரு குழந்தை ஒருவர் கையிலிருந்து மற்றொருவர் கைக்கு மாறுவதைப் போல உங்கள் குருவிடம் சரணடைந்து அவர் கைகளில் தஞ்சமடைந்து விட்டீர்களானால் நீங்கள் சத்வகுணத்திற்கு அப்பால் சுத்த சத்வத்திற்கு எடுத்து செல்லப்படுவீர்கள். இறுதியாக பராப்பிரகிருதியிடம் ஒப்படைக்கப்படுவீர்கள்.
பரா பிரகிருதி உங்களை இறுதி நிலையான புருஷோத்தம பப்பாவிடமே கொண்டு செல்கிறது. நீங்கள் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்கையில் உடம்பு பற்றிய உணர்வும் குறைந்து கொண்டே சென்று இறுதியில் மாபெரும் வெற்றிடத்தில் மறைந்து விடுகிறது. அதுவே பப்பா. மற்றொரு பதிவு. மங்களூரில் இருந்த ஒரு தொழில் அதிபர், அவர் மனைவி மற்றும் நிறைய நண்பர்கள் வந்திருந்தனர். அவர்கள் ஏன் வந்திருக்கிறார்கள் என்றும் இங்கே எதை காண வேண்டுமென எதிர்பார்க்கிறார்கள் என்று மாதாஜி அவர்களிடம் கேட்டார். யாரும் பதிலளிக்கவில்லை. ஆஷ்ரம் உலகளாவிய அன்பு மற்றும் சேவைக்கான இடமாதலால் அனைவரும் இங்கே அமைதிக்காக வருகிறார்கள் என்று மாதாஜி குறிப்பிட்டார். மாதாஜி, சாதாரண மனிதன் சுயநலக்காரனாக இருக்கிறான். தன்னுடைய மற்றும் தன் சுற்றத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மட்டுமே அவன் பணிபுரிகிறான். அவன் தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் மட்டுமே கவலைப்படுகிறான். அதுவே அவனுடைய தியானம். அவனுடைய முழு வாழ்க்கையும் நான் எனது என்பதை சுற்றியே இருக்கிறது. இத்தகைய வாழ்க்கைக்கும் உலகளாவிய அன்பு மற்றும் சேவையில் வாழும் வாழ்க்கைக்கும் என்ன வித்தியாசம்? இரண்டாவது வகையில் நான் எனது என்பவை நீங்கள் உங்களுடையது என மாறுகின்றன. எல்லா செயல்களையும் உங்கள் குரு சேவையாக கருதி செய்வீர்கள். உங்கள் குருவை மட்டுமே போற்றி பேசுவீர்கள். அவரை பற்றி மட்டுமே நினைப்பீர்கள். பின்னர் உங்கள் வாழ்க்கையை உருமாற்றம் செய்து அதை உங்கள் குரு சேவைக்கான கருவியாக மாற்றுவீர்கள். நம்முடைய செல்வத்தை குடி, சூதாட்டம் மற்றும் ஏனைய சமூக கேடுகளில் போக்கடிப்பதற்கு பதிலாக பூமியில் வாழும் ஏழை எளியர்களை கைதூக்கி விடுவதற்கு உபயோகிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏழைகளோடு பகிர்ந்து கொண்டு அதன் மூலம் வாழ்க்கையை உயர்ந்ததாக ஆக்கிக் கொள்வதற்காகத்தான் இறைவன் நமக்கு செல்வத்தை அளித்திருக்கிறான் என்ற விஷயத்தை பணக்காரர்கள் குறிப்பாக மனதிலிருத்த வேண்டும். மாறாக கருமிகளாக இருந்து தம் செல்வத்தை பற்றி கொண்டிருந்தால் அவர்கள் தம் அடுத்த பிறவியில் பிச்சைக்காரர்களாக பிறப்பதை நிச்சயம் செய்து கொள்கிறார்கள். நம்முடைய மனித பிறவியை நாம் நல்லபடியாக உபயோகிக்க வேண்டுமென இறைவன் மிகவும் ஆவலாக இருக்கிறார். மற்றவர்களுக்கு உதவுவதற்காக நமக்கு ஏராளமான வாய்ப்புகளை அவர் அளித்திருக்கிறார். இன்று பிச்சைக்காரர்கள் யாரென நீங்கள் நினைக்கிறீர்கள்? அவர்கள் தம்முடைய முந்தைய பிறவியில் பணக்காரர்களாக இருந்தனர். ஆனால் அவர்கள் தம் செல்வத்தை சரியாக பயன்படுத்தவில்லை. அதன் விளைவாக இந்த பிறவியில் அவர்கள் கொடுமையான ஏழ்மை வாழ்க்கைக்கு தள்ளப்பட்டார்கள். ஆதிசங்கரர் பிக்ஷை எடுத்து வாழ்ந்த நாட்களில் தம் பயணத்தின் போது ஒரு ஏழை குடிசைக்கு வந்தார். அங்கிருந்த பெண் அவருக்கு கொடுப்பதற்கு வீட்டில் ஏதுமில்லை, ஒரு பிடி அன்னம் கூட இல்லை என கூறினாள்.
தானே அன்று தன் கணவன் சம்பாதித்து கொண்டு வரப்போகும் தானியத்திற்காக காத்திருப்பதாகவும் அவள் கூறினாள். அந்நாட்களில் பலரும் உழைப்புக்கு ஊதியமாக பொருட்களை பெற்று வந்தனர். ஒரு சந்நியாசி வெறுங்கையோடு திருப்பி அனுப்பப்படுவது அந்த இல்லத்திற்கு நல்லதல்ல என்பதை சங்கரர் அறிந்திருந்தார். எனவே அவர் அவளை மீண்டும் சமையலறையில் பார்க்கும்படி கூறினார். ஏதேனும் சிறு உணவுப் பொருள் எங்கேயேனும் இருக்கக்கூடும். அவள் உள்ளே போனாள். தரையில் ஒரு நெல்லிக்கனியை கண்டாள். அதை அவள் சங்கரருக்கு அளிக்க அவரும் அந்த பிக்ஷையை மிகுந்த அன்புடன் ஏற்றுக்கொண்டார். சங்கரர் பின் செல்வத்திற்கு அதிபதி கடவுளான தனலட்சுமியிடம் அந்த குடும்பத்தின் மீது தன் ஆசிர்வாதங்களை நல்கும்படி வேண்டினார். சங்கரர் முன் தோன்றிய லக்ஷ்மி கூறினாள், இந்த குடும்பம் தங்கள் முந்தைய பிறவியில் எல்லா செல்வமும் பெற்றிருந்தனர். ஆனால் கருமிகளாக இருந்து செல்வத்தை யாரோடும் பகிர்ந்து கொள்ளாமல் இருந்து தங்கள் நல்லதிர்ஷ்டம் அனைத்தையும் தூக்கி எறிந்து விட்டார்கள். இருந்தாலும் உன் விருப்பத்திற்கு மதிப்பளித்து இந்த பெண் கஷ்டப்படாமல் இருக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். பின்னர் லக்ஷ்மி தன் கையை அசைத்தாள். என்ன அதிசயம்! அந்த ஏழை பெண்ணின் தோட்டம் முழுவதும் தங்க நெல்லிக்கனிகள் கொட்டி கிடந்தன. அன்புக்குரிய கடவுளான பப்பா நமக்கு தேவைப்படும் நேரத்தில் நம்மை பார்த்து கொள்ளும் வண்ணம் நம்மிடம் இருப்பதை தேவைப்பட்டவர்களோடு பகிர்ந்து கொள்ள நாம் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் இக்கதையின் நீதி. உண்மையில் நமக்கு எப்போதுமே தேவை இருக்காது. வெளிப்படையாக பக்தியே இல்லாவிட்டாலும் ஒரு பக்தையின் மிக பழைய குணமான கருமித்தனத்திலிருந்து அவளை வெளிக்கொணர்வதற்காக இறைவனின் ஆவலை விளக்குவதற்கு மாதாஜி மற்றும் ஒரு கதையை கூறினார். தன் முற்பிறப்பில் கருமியாக இருந்து இப்போது பிச்சைக்காரியாக பிறந்த ஒருவள் இருந்தாள். இன்னமும் அவளிடமிருந்து பழைய கஞ்சத்தனம் போகவில்லை. தான் பிச்சை எடுத்த அனைத்தையும் அவள் தானே சாப்பிட்டு விடுகிறாள். தன்னுடன் இருக்கும் மற்ற பிச்சைக்காரர்களோடு எதையும் பகிர்ந்து கொள்ள மாட்டாள். அவள் தன் புடவையின் ஒரு பகுதியை விரித்து அதன் மீது உணவு கிண்ணத்தை வைத்து உண்பது வழக்கம். இதனால் ஒரு பருக்கை சாதத்தை கூட எறும்புகள் எடுத்து செல்லா வண்ணம் வெளியே தரையில் வீணாகி விடாமல் பார்த்து கொள்வாள். இவள் பிச்சை எடுக்கும் நிலையில் கூட தன் கஞ்சத்தனத்தை விடாமல் இருப்பதைக் கண்ட பகவான் கிருஷ்ணர் கவலைப்படலானார். எனவே ஒரு நாடோடியாக திரியும் மனித வடிவம் எடுத்துக்கொண்டு அந்த பெண் உண்ணும்போது அவளிடம் சென்று ஒரு பிடி சோறு வேண்டினார். தன் வலது கையால் சாப்பிடும்போது அங்கே காக்கைகள் வந்தால் அவற்றை இடது கையால் விரட்டுவதற்காக அவள் தன் அருகில் ஒரு களியை வைத்திருந்தாள். இப்போது பகவான் கிருஷ்ணரை விரட்டுவதற்கு தவறுதலாக அவள் தன் வலக்கையால் களியை வீசினாள். அதனால் அவள் விரல்களில் ஒட்டி கொண்டிருந்த சில பருக்கைகள் அவர் அருகில் விழுந்தன. பகவான் மிகுந்த மகிழ்ச்சியோடு அந்த அன்னத்தை உண்டார். இவ்வாறு அந்த பிச்சைக்கார பெண் மீண்டும் பிச்சைக்காரியாக பிறவாத வண்ணம் பார்த்து கொண்டார்.
இக்கருத்துக்களை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க பப்பாவின் அருளையும் பூஜ்ய மாதாஜியின் அருளையும் பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் அருளையும் வேண்டி சத்குரு சிந்தனையை நிறைவு செய்வோம். பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்களின் தெய்வீக அன்னையுடன் வித் the divine mother என்ற புத்தகத்தை வாசிக்க விரும்புவர்கள் ஆனந்தாஷ்ரம் இணையதளமான www.anandashram.orgயில் ஆர்டர் செய்து புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். படித்து மகிழலாம். மற்றவர்கள் பயனடைய பகிர்ந்து உதவலாம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.